கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழகம் முழுவதும் பல ஆயிரம் டிடிசிபி மற்றும் சிஎம்டிஏ அப்ரூவ்டு வீட்டுமனைகளை விற்பனை செய்து மக்களின் பேராதரவை பெற்ற நிறுவனம் vip city. உடனடியாக வீடு கட்டி குடியேறும் அளவிலான எங்களின் ஒவ்வொரு படைப்பும் உங்கள் வாழ்வில் அளவில்லாத மகிழ்வை தரும் என்று உறுதியளிக்கின்றோம். பத்து வருடங்களுக்கு முன்னிருந்த நிலத்தின் மதிப்பு இன்று பல மடங்கு உயர்ந்திருப்பதும், இன்று நாம் சொந்தமாக்கிக் கொள்ளும் வீட்டு மனைகளின் மதிப்பு குறுகிய காலத்திற்குள் பல மடங்கு உயரும் என்பதும் மறுக்க முடியாத உண்மைகள். தமிழகம் முழுவதும் பல ஆயிரக்கணக்கான மக்களை சொந்த மண்ணுக்கு உரிமையாளர்களாக்கி நல்லுறவுகளாய் தொடர்கிறோம் என்பதை vip நிறுவனம் மிகுந்த பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறது. வீட்டு மனைகளை நேரில் காண்பதற்கான வாகன வசதிகள் செய்து தரப்படும். உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு மனையை உறுதி செய்யுங்கள். நிலம் மட்டுமே நம் வாழ்வின் நிரந்தர செல்வம். இன்றைய முதலீடு நாளைய தலைமுறைகளின் மகிழ்வாய் மலரட்டும்.